கூப்பிட்டா காதே கேட்காதா? கூப்பிட்டீங்களா? இல்லை, கொஞ்சம் வேலையாக இருந்தது. ம், இந்தா புடி, இந்தா புடி. இன்னைக்கு என் பொண்ணு வரா, அதனால அவளுக்கு பிடிச்ச சிக்கனு, மட்டனு, இறாலு, மீன் இந்த மாதிரி என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இன்னைக்கு எல்லா டிஷ்ஷும் செஞ்சிடு, சரியா? அவளுக்கு இதெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவா. அவள் வரும்போது எல்லாம் ரெடியாக இருக்கணும், இல்லை நீ தொலைஞ்சிருவ, பார்த்துக்கோ. போ.
சரி அத்தை, நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ஆமாங்க, நானும் பார்த்துட்டு இருந்தேன் எதிர்நீச்சல் சீரியல். நைட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் பார்த்தீங்களா?
ஆமாங்க, நானும் பார்த்தேன்.
அத்தை, அப்பாவும் அம்மாவும் வரேன்னாங்க.
என்னடி?
அதனால் அவர்கிட்ட சொல்லி சிக்கன் மட்டன் எடுத்துகிட்டு வர சொல்கிறீங்களா?
உங்கள் அப்பா அம்மா வந்தால் அதுக்கு என் பையன் எல்லாம் வாங்கி கொட்டணும். என்ன திங்கிறதுக்குன்னே இங்கே வருவாங்களா? ஆ, இல்லை இங்கே திங்கிறதுக்கே வருவாங்க. இங்கேயே இது ஒன்றும் சத்திரம் கிடையாது, வரவங்க போகிறவங்களுக்குலாம் ஆக்கி ஆக்கி கொட்டுறதுக்கு. ம், போவியா? போய் சமையல் கட்டில் ஏதாவது வேலை இருந்தால் பாரு, போ. வந்துட்டா. ம், நீங்கள் சொல்லுங்கள்.
ஆமாங்க, நைட்டு கதிர் பண்ணது செம்ம காமெடியாக இருந்துச்சு.
ச்சே, அவங்க பொண்ணுக்கு நம்ம எப்படிலாம் சமைச்சு போட்டு பார்த்துருப்போம். ஆனால் என்னுடைய அப்பா அம்மாவுக்கு ஒரு வாய் கஞ்சி கூட ஊற்ற முடியாத பாவி ஆயிட்டேனே. இந்த காலத்தில் பணத்துக்கு தான் மதிப்பு, மனுஷங்களுக்கு மதிப்பே கிடையாது. மனுஷங்க வைக்கிற அன்பு பாசம் எல்லாம் முக்கியமே இல்லை. பணம் மட்டும்தான் இங்கே மதிப்புள்ளதாக இருக்குது. ச்சே, இந்த அத்தைக்கு என்றைக்கு தான் புரிய.